என் அன்பு குழந்தையே, உன் மனதிலுள்ள அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து புன்னகை பூசி சந்தோஷமாக வாழ்வதாக காட்டிக்கொள்கிறாய். ஆனால் உன் உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா? இப்பொழுது என் பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லவா? பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாருமில்லை, ஆதரவு சொல்ல யாருமில்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்கே என்று எண்ணுகிறாய். நண்பர்களும் உன்னை உதாசீனப்படுத்தி விட்டதாக நினைக்கிறாய். மன இறுக்கத்தால் மனம் நொறுங்கி போய் உள்ளாய். உன்னை நினைத்து நீ சத்தம் இல்லாமல் கதறுகிறாய். உன் கண்ணில் எப்பொழுதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால், அதை பற்றி பேசினால் துக்கம் தொண்டை வரை அடைக்கிறது. இவையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கிறாய். மறுநொடியே எல்லாம் எப்படி சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் அப்பா நான் வந்து விட்டேன். பயப்படாதே கண்மணி, நான் உன்னோடு இருக்கிறேன். சாப்பிடாமல் பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்திக் கொள்வதும் போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து. என் பிள்ளையாக தைரியமாக இரு. ஆறுதல் இன்றி தவிக்காதே. அந்த ஒரு நிமிடம் என்னை நினைத்துப்பார். நான் உன்னோடுதான் இருக்கிறேன். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை எந்நாளும் வீண் போகாது. என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருக்கும் தருணம் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத மாற்றம் ஒன்று நிகழும். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நிம்மதியை தேடித்தானே இப்பொழுது நீ அலைந்து கொண்டு இருக்கிறாய். நிம்மதியாக உணவருந்தி பல நாள் ஆயிற்று. நிம்மதியாக உறங்கி பல இரவுகளாயிற்று. எப்பொழுதும் ஏதேனும் ஒரு சிந்தனை, அடுத்தது என்னவாகும் என்ற யோசனை. எந்த செயல் செய்தாலும் எதை பார்க்க நேர்ந்தாலும் உன் கண்களும் கைகளும் தான் அந்த சூழ்நிலையில் இருக்கும். உன் மனம் வேறு எங்கோ எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறது. நிம்மதி என்பது வெறும் வார்த்தையால் மட்டும்தான் உன் வாழ்வில் இருக்கிறது. நிம்மதியாக இருக்க வேண்டிதான் இத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறாய். என்னிடம் வேண்டுதல் வைக்கும் போதும் கூட நிம்மதியை கொடுங்கள் அப்பா அம்மா என்ற நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறாய். கலங்காதே பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயம் பதில் உண்டு. உன் நிம்மதி இல்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். உன் நிம்மதி இல்லாத வாழ்வை நிச்சயம் நிறைவான வாழ்வாக மாற்றும் காலம் நெருங்கிவிட்டது. அதற்கு முன் உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். உன் மனதை முதலில் தெளிவுபடுத்திக்கொள். சதா சர்வ காலமும் எதையாவது நீ யோசித்து கொண்டே இருப்பதால் தான், மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருப்பதால் நிம்மதி இழந்து தவிக்கிறாய். வாழ்வில் சரி எது தவறு எது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்து செல்ல வாய்ப்பிருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றி பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்து கொண்டு நல்லதை செய். எல்லாம் ஜெயமாக முடியும். உனக்குள் இருக்கும் மிகப்பெரிய முக்கிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா? உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வது, உன் வாழ்வில் வரும் எல்லோருக்கும் அதீத முக்கியத்துவம் தருவது. உன்னிடம் இரண்டு வார்த்தைகள் அன்பாக பேசினால் அதை உண்மை என நம்பி பின்னாலே சென்று விடுகிறாய். யாரையும் நம்பாதே. உனக்காக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. எதற்கும் பயப்படாதே. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் என்ன செய்கிறோம் என்று கலங்குகிறாய். என் செல்ல பிள்ளையே, எப்பொழுதுமே என்னை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மன குழப்பத்தில் இருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கிறது. நீ நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடக்கின்றாய். அதில் எந்த குறையும் இல்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து வாழ பழகிக்கொள்.
நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விடுவாய். ஆனால் தனிமையில் கோழை போன்று அழுகின்றாய். அழாதே என் பிள்ளையே. உன்னை காயப்படுத்தி உன்னை கண்ணீர் விடச் செய்தவர்களை தன்னை உணரும் காலம் வந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். அனைத்தையும் உனக்காக மாற்றுவேன் தங்கமே. எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று இருக்கின்றாய். என் பாதங்களை சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தி அவமானப்படுத்திய உறவுகள் மத்தியில் உன்னை தலைநிமிரச் செய்வேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. இது என் சத்திய சுபவாக்கு. என் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் நித்திய பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். அனைத்தையும் மறந்து சந்தோஷமாயிரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே. நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் அருகில் உன் அப்பா உன் அம்மா எப்பொழுதும் இருக்கின்றோம் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?